வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வுக்காக விண்ணப்பிக்க காத்திருக்கக்கூடியவர்களுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ள ஒரு முக்கியமான செய்தி இது பாருங்கள். T N TET ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கு கடைசி தேதி எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது இன்றைக்கி தான் கடைசி தேதியாக இருந்தது. அது மேலும் ஒரு ரெண்டு நாள் வந்து அவகாசம் கொடுத்துருக்காங்க. பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் டேட்டு லாஸ்ட் வந்து பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ரெண்டு பேப்பருக்குமே, பேப்பர் ஒன் பேப்பர் டூ. அதே மாதிரி பேமெண்ட்டுக்கு லாஸ்ட் டேட் வந்து ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான். Date of examination exam date வந்து நவம்பர் பதினஞ்சு பதினாறு, அது ஏற்கனவே சொல்லியாச்சு. ஸோ அப்ளை பண்ண முடியாதவங்க இந்த ரெண்டு நாள் அவகாசம் இருக்குது. அந்த ரெண்டு நாள் அவகாசம் இருக்குன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் போனால் அப்போவும் சர்வர் வந்து பிஸியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கே அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. வாழ்த்துக்கள்.